G V S Jobs நான் உங்கள் ஹெச்ஆர் உமா. இன்னைக்கு உங்களுக்காக என்ன வாண்டட் எடுத்துட்டு வந்திருக்கேன்னா, படிக்காதவங்களுக்கான அனுபவம் இல்லாதவர்களுக்கான வேலை வாய்ப்புகள், HELPER JOBS தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கொக்கரக்கோ ரெஸ்டாரண்ட். இங்க பாத்தீங்கன்னா ஹெல்ப்பர் தான் கேட்குறாங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சேலரி சொல்றாங்க. இங்க என்ன வேலை இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ல சப்ளையர் ஒர்க் தான் இருக்குங்க. ஃப்ரெஷரா இருந்தாலும் கூட அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க. அன்மேரிட் பர்சனா கேட்குறாங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அவினாஷி ரோட்ல இருக்குங்க. காந்தி நகர்ங்கிற ஏரியால இருக்கு. அங்கேயே தங்குற இடம் சாப்பாடு கொடுத்துருவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ செந்தூர் நெட்டிங். இங்க பாத்தீங்கன்னா ஹெல்ப்பர் ஒர்க் தான் சொல்றாங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, இருபத்தாறாயிரம் வரைக்கும் சேலரி சொல்றாங்க. இங்க என்ன வேலை இருக்குன்னு பாத்தீங்கன்னா நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் ஒர்க் தான் சொல்லியிருக்காங்க. என்னென்ன மிஷின் இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிங்கிள் ஜெர்சி, லைக்ரா மிஷின்ஸ்லாம் இருக்குங்க. ரெண்டுல இருந்து மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அங்கேரிப்பாளையம் ஏரியால இருக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ வாரி ஃபியூயல்ஸ். இது பாத்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்குங்க. இங்க வந்துட்டு ஹெல்ப்பர் வேலை தான் கேட்கறாங்க. ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, பதினேழாயிரம் ரூபாய் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இது இங்க பாத்தீங்கன்னா பெட்ரோல் போடுற மாதிரி ஒர்க் தான் இருக்குங்க. இங்க பல்லடம் ஏரியால பக்கத்துல இருக்கிறவங்க வந்துட்டு மெயினா ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ட்ஸ் மட்டும்தான் வேணும்னு சொல்லியிருக்காங்க. வெளியூர்ல இருந்து கூட அப்ளை பண்ணலாங்க, அங்கேயே ரூம் கொடுத்துருவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆதிஸ்டா பெட்ரோல் பங்க். இங்கேயும் ஹெல்ப்பர் தான் கேட்கறாங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா பெட்ரோல் போடுற ஒர்க்கு, அப்புறம் ஏர் பிடிக்கிறது, இந்த மாதிரி ஏர்மேன் ஒர்க்கெல்லாம் இருக்குங்க. ஃப்ரெஷரா இருந்தாலும் அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க. வெளியூர்ல இருந்தாலும் அங்கேயே அவங்க தங்கியிருந்து ஒர்க் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி படிக்காதவங்களுக்கான அனுபவம் இல்லாதவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் நான் தான் உங்களுக்கு எடுத்துட்டு வர போறேன். டெய்லி ஒரு நாலு வாண்டட் எடுத்துட்டு வருவாங்க. எங்க என்னோட டெய்லி என்னோட வீடியோஸ் டெய்லியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நீங்க கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven.